உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ப்ரான் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா 3 வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ மிக்சி ஜாரில் 4 வரமிளகா, 3 பூண்டு பல், அதுக்கப்புறமா ஒரு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளி, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்தில் இப்போ நம்ம அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணும் போது இந்த கிரேவியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, அது உடம்புக்கும் நல்லது தான். உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப ஓவராக தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ அதுக்காக மூடி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நாங்கள் கிரேவி செய்யும் போது எந்த கிரேவியாக வேணாலும் இருக்கட்டும், கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றிப்போம். செஞ்சு முடித்ததுக்கப்புறமா ஓவராக எண்ணெய் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா அந்த எண்ணெயை நாங்கள், அதாவது எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயை எடுத்துகிட்டு வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிப்போம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து ப்ரான் ஆட் பண்ணணும். 1/2 கிலோ போல் ப்ரான் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இறால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இறால்லேருந்தே தண்ணி வரும், அதனால் நம்ம எக்ஸஸாக தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். ப்ரான்லேருந்து தண்ணி வெளியே வந்து திரும்ப அந்த தண்ணி நல்லா வற்றி கிரேவி ஆகணும். ஸோ இந்த ஸ்டேஜில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி மல்லி இலை இல்லைன்னா நீங்கள் இன்னொன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தாள் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு நல்லா வேக விடலாம். பாருங்கள், ப்ரான்லேருந்தே நல்ல தண்ணி வந்து வெளியே வந்திருக்கு. இப்போ அந்த தண்ணி திரும்ப வற்றணும். இந்த தண்ணி வத்துறதுக்கும் ப்ரான் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் டைமு. எக்ஸஸாக தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ரப்பர் மாதிரி ஆயிரும் ப்ரானு. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான். இது ஒரு சிம்பிளான ப்ரான் ரெசிபி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸஸாக நம்ம மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதோ நம்மளோட சூப்பரான ப்ரான் கிரேவி தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.